Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
நடிகர் திலகம் sivaji ganesan அவங்களுடைய வீடை வந்து ஜப்தி செய்ய போறாங்க அப்படின்ற தகவல் வந்து திரைத்துறையிலேயே பரபரப்பா பேசப்படுது. எதற்காக வந்து ஜப்தி பண்ண போறாங்க? பின்னாடி என்ன இஷ்யூ நடந்திருக்கு?
திரைத்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிவாஜி ரசிகர்கள் அரசியல் களத்தையும் சேர்த்து வந்து கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. sivaji ganesan வந்து சிறந்த நடிகர் மட்டுமல்ல, அரசியலையும் இருந்தார். பெரிதாக சோபிக்கலனாலும் அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இருந்தார். அப்படிங்கிறனால அவர் ஒரு அரசியல் தலைவராகவும் கட்சி நடத்திய அரசியல்வாதியாகவும் அறியப்படுகிறார். இந்த வழக்கு வந்து என்ன அப்படின்னா, சிவாஜியுடைய பேரன் ராம்குமாருடைய மகன் துஷ்யந்த் ராம்குமார் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஈசன் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிறுவனத்தின் சார்பில் இயக்குனர் எழில வச்சு அவருடைய இயக்கத்தில் விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் அவங்க நடிப்பில் ஜெகஜால கில்லாடி அப்படின்னு ஒரு படம் தயாரிக்கிறதுக்காக அவங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த படத்துடைய தயாரிப்பு செலவுக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து அவங்க வந்து கடன் வாங்குறாங்க. கடன் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா 3,74,75,000 ரூபாய் அவங்க கடன் வாங்குறாங்க. எந்த அடிப்படையில் கடன் வாங்குறாங்க அப்படின்னா, ஆண்டுக்கு 30% வட்டி அப்படிங்கிற கணக்குக்கு அவங்க அந்த கடனை வாங்குறாங்க. அந்த கடனை வந்து அவங்க திருப்பி செலுத்தலை அப்படிங்கிறனால அவங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் வந்து கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. கோர்ட்டில் வழக்கு போடுறதுக்கு இதுக்கு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு டி ரவி ஓகே இந்த வழக்கை வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு கோர்ட்லேருந்து நீதிபதி டி ரவீந்தர் அப்படிங்கிற நபரை வந்து நியமிக்கிறாங்க. அவர் வந்து இரண்டு தரப்பையும் பேசி முடிச்சுட்டு என்ன சொல்றாரு, அவர் வழக்கை விசாரிக்கும் பொழுது அந்த கடன் ப்ளஸ் வட்டியெல்லாம் சேர்த்தா எவ்வளோ தொகை வருதுன்னா 9,02,40,000 ரூபாயாக வந்துடுது. அவர் என்ன பண்ணுறாரு, வழக்கை விசாரிச்சுட்டு இந்த படத்தோட எல்லா ரைட்ஸையும் நீங்கள் வந்து தனபாக்கியம்க்கு கொடுத்துருங்க, ஒட்டுமொத்த rights, audio rights, video rights, satellite எல்லா ரைட்ஸையும் வந்து நீங்கள் தனபாக்கியம் ஒன்று அந்த காசை கொடுங்க, 9,02,40,000 ரூபாயை வந்து துஷ்யந்த் தரப்பு வந்து அந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ்க்கு கொடுக்கணும். ஒருவேளை இதை கொடுக்க தவறும் பட்சத்தில் படத்தோட மொத்த ரைட்ஸை நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, அவங்க வந்து அந்த படத்தை விற்றுட்டு அவங்களுக்கு வேண்டிய தொகையை எடுத்துக்கிட்டு எஞ்சிய தொகையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த தீர்ப்பு எப்போ வருது அப்படின்னா மே மாதம் வருது. மே 4, 2024 இந்த தீர்ப்பு வருது. அடுத்தபடியாக வந்து அவங்களுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க, ஒன்று நீங்கள் படத்தை கொடுங்க, இல்லை பணத்தை ரைட்ஸை கொடுங்க அப்படின்னு துஷ்யந்துக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ துஷ்யந்துக்கு அந்த டைம் கொடுத்த பிறகும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் படம் முடியவே இல்லை, அதனால எங்களால் கடன் கொடுக்க முடியாது, ரைட்ஸையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ அந்த கடன் கொடுத்த தனபாக்கியம் என்டர்பிரைஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலேயும் பொறுமை காக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்களுடைய வீடு துஷ்யந்துடைய அப்பா ராம்குமார் வசித்து வரும் அந்த சிவாஜி கட்டிய சிவாஜி வாழ்ந்த அன்னை இல்லம் அதை வந்து ஜப்தி பண்ணி காசை கொடுக்க சொல்லுங்கள், அதை விற்று காசை கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு கேஸ் போடுறாங்க. ஸோ இவங்க ப்ராப்பராக இந்த பதிலும் கொடுக்காதனால இப்போ இந்த வீட்டை வந்து ஜப்தி பண்ணுவதற்கு கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர்களுக்கு தகவல் கொடுக்க சொல்லியிருக்காங்க. வழக்குடைய அடுத்த கட்ட விசாரணை நாளைக்கு மார்ச் 5ஆம் தேதி வர இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் இப்போதைக்கு இருக்க ஸ்டேட்டஸ்.
ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து அவங்க கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தான் சேர்ந்து தான் வந்து இந்த ஒரு முடிவெடுக்க காரணமா இருக்குன்னு சொல்றாங்களே.
இல்லை, அது மற்ற கடன்கள் யாரும் இன்ன வரைக்கும் வழக்கு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. இன்னும் சில சொத்து வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. குடும்பம் அந்த வீட்டு மேலேயே இப்போ ஜப்தி பண்ணுறதுக்கு வந்து அப்துல் குத்தூஸ் நீதிபதி வந்து ஆர்டர் போட்டிருக்காருனாலும் அது செல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி மேலே ஒரு டிஸ்பியூட் கேஸும் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் கேஸ் இருக்குது அப்படிங்கும்போது அதை ராம்குமார் மட்டும் கிளைம் பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் சிவாஜி வாழ்ந்தால் சிவாஜிக்கு அடுத்து அவருடைய மகன்கள் 2 பேரும் பிரபு ராம்குமார் 2 பேரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ துஷ்யந்த் ramkumar ஃபேமிலி வாங்கின கடனுக்கு அந்த ஒட்டுமொத்த வீடை விற்க சொல்கிறாங்க அப்படின்னா பிரபு தரப்பு என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது போக மகள்கள் போட்ட சொத்து பாகப்பிரிவினை வழக்கு வேற இருக்கனால அது என்னவா போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால ஸோ இந்த கேஸ் இதோட முடியாது. நாளைக்கு இப்போ 5ஆம் தேதி அவங்க தரப்புலேருந்து ஏதாவது வரலாம். இன்னும் சில சிக்கல்கள் இருக்குது.
இப்போ அவங்க மகள்கள் வந்து என்ன கேஸ் போட்டாங்க, எப்ப இந்த விஷயம் நடந்துச்சு?
ஸோ இப்போ இந்த சிவாஜியுடைய வீடு அன்னை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு டி நகரில் சவுத் பாக் ரோட்டில் இருக்குது. அதை வந்து செவாலியர் சிவாஜி சாலை அப்படின்னு அந்த சாலைக்கு பேர் மாற்றம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை நிற மாளிகை மாதிரியான அந்த நல்ல வீடு தான் அது. அந்த வீட்டு மேலே சிவாஜியுடைய மகள்கள் கேஸ் போட்டிருக்காங்க. சிவாஜி வந்து என்னென்னா சிவாஜிக்கு வந்து ராம்குமார் பிரபு 2 மகன்கள் இருக்க மாதிரியே சாந்தி ராஜ்வி அப்படின்னு 2 மகள்களும் இருக்காங்க. அந்த சாந்தி பேரில் தான் வந்து சாந்தி தேட்டர் அப்படின்னு ஒரு தேட்டரையும் வந்து அவர் சிவாஜி நடத்திக்கிட்டு இருந்தார். 2022ஆம் ஆண்டு 2 மகள்களும் வழக்கு போகிறாங்க. அதில் என்ன வழக்கு போகிறாங்க அப்படின்னா, இந்த சொத்துக்கள் அனைத்தும் வந்து எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச பணம், அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச சொத்துக்களில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, அது எதையுமே எங்கள் சகோதரர்கள் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாந்தி தேட்டர் மூத்த மகள் சாந்தியுடைய பேரில் அந்த தேட்டர் இருக்குது. சிவாஜிக்கு ரொம்ப நெருக்கமான மகள் சாந்தி, அவர் வந்து இப்போது எங்கள் ஊரில் வந்து திருவானைக்காவலில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து ஒரு யானை வந்து நன்கொடை கொடுத்தாரு. அப்போ கொடுக்கும்போது கூட அவருடைய மகள் பேரை வச்சு தான் அந்த யானைக்கு வந்து கொடுத்தார், சாந்தின்னு பேர் வச்சு கொடுத்தார். அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமான பாசத்துக்குரிய மகள் சாந்தி, அவங்க பேரில் தான் அந்த தேட்டர் வந்துச்சு. அதை வந்து இவங்க அனுமதியே இல்லாமல் இவங்க பங்குகளையும் சேர்த்து வித்துட்டாங்க அப்படின்னு ஒரு கேஸு. அதை ஒரு கம்பெனி வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அதை தொடர்ந்து மற்ற ப்ராப்பர்ட்டிஸ்லேயும் எங்களுக்கு ஷேர் வேணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லி ஒரு உயில் இருக்குது. அந்த உயில் வந்து எந்த ப்ரூஃபும் இல்லை, அது வந்து ஃபேக்காக ரெடி பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேஸும் சொன்னாங்க. இந்த வழக்கு வந்து விசாரணை நடைபெற்று அக்டோபர் 17, 2022 அந்த சாந்தி தேட்டர் அதில் வந்து கேஸ் வந்துச்சு. என்னென்னா அக்ஷயா ஹோம் ரியல் எஸ்டேட் அந்த நிறுவனம் தான் வாங்கி அதை காம்ப்ளெக்ஸ் கட்டுமான பணிகள் ஈடுபட்டு இருந்தாங்க. அதில் வந்து என்ன சிக்கல் அப்படின்னா 2010லேயே வந்து நாங்கள் வந்து இதை வாங்கிட்டோம், வாங்கி இப்போ தான் நாங்கள் வந்து அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இவங்க கேஸ் போடுறாங்க, 2010லேயே வந்திருக்கணும், அவங்க குடும்ப பிரச்சனைக்கு எங்களுக்கு கேஸ் போடுறது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அது வாதம் 10-12 வருஷம் கழிச்சு நீங்கள் கேஸ் போடுறது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை மட்டும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. போக மீதி இருக்க சொத்துக்கள்ல அவங்க பங்கு கேட்குறாங்க. எந்தெந்த சொத்துக்கள் அவங்க பங்கு கேட்குறாங்க அப்படின்னா அன்னை இல்லம், இங்கே வந்து அந்த சிவாலயர் சிவாஜி சாலையில் இருக்க அந்த அன்னை இல்லம், பிரபுவும் ராம்குமாரும் வசிக்கும் அந்த வீடு, அதில் அவங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது போக சிவாஜி என்க்ளேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, கோபாலபுரத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது அடுக்குமாடி குடியிருப்புன்னு நினைக்கிறேன். அதுலேயும் வந்து அந்த ப்ராப்பர்ட்டிலையும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அது போக ராயப்பேட்டையில் ஒரு 4 வீடு இருக்குது, அவங்க மனைவி பேரில் அந்த ப்ராப்பர்ட்டி, சிவாஜியுடைய மனைவி பேரில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்காங்க. அந்த 4 வீடுல ஒரு வீட்டில் அந்த சகோதரிகள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சகோதரிகள் அப்படிங்கும்போது சிவாஜி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அண்ணன் தம்பிகளுக்கு கட்டி கொடுத்தோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் தம்பிகளுக்கு தான் வந்து கட்டி கொடுக்குறாரு. நாராயணசாமி கோவிந்தராஜ் அப்படிங்கிற அந்த அண்ணன் சகோதரர்கள் கட்டி கொடுக்குறாரு. ஸோ அவங்க 2 பேரும் ஒரே காம்பவுண்டில் ஒரே வீட்டில் வசிக்கிறாங்க அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த ஒரு வீட்டை போக மீதி இருக்க 3 வீட்டுடைய வாடகையை வந்து இவங்க அண்ணன் தம்பி 2 பேர் தான் இருக்கிறாங்க, அதுலேயும் பங்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து போரூரில் சில நிலங்கள் இருக்குது, அதில் பங்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி அசையா சொத்துக்கள் போக அசையும் சொத்துக்களாக 1000 சவரன் தங்க நகை மற்றும் 500 கிலோ வெள்ளி பொருட்கள் இருக்குது, இதுலேயும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்றாங்க. அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதில் தீர்ப்பு வராத பட்சத்தில் இப்போ அவங்களுக்கும் ஸ்டேக்ஸ் இருக்குது, பொண்ணுங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னா 4 பேர்த்துக்கு பங்கு இருக்கும்போது ஒருத்தருடைய கடனுக்காக அவங்க மீதி 3 பேர் ஒத்துக்காமல் எப்படி அதை ஜப்தி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சட்ட சிக்கலும் இதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப சொந்தங்கள் உறவுகள் அப்படின்றத தாண்டி ஏற்கனவே வந்து இந்த சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கும் நடிகர் Rajinikanth அவர்களே வந்து உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
ஒரு காலத்தில் வந்து சிவாஜி அவர் திரைத்துறையில் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனை, திரைத்துறையினருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பெருமளவுக்கு அவர் தான் வந்து சமரசம் பேசி அந்த அந்த குடும்பத்துக்கோ இல்லை அந்த நபர்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல முக்கிய பிரமுகராக முக்கிய நபராக இருந்திருக்காரு. அதை வந்து அவர் ஒரு இதுவாக இருந்திருக்கார். ஆனால் அவருக்கு பிறகு, அவருடைய மறைவுக்கு பிறகு 2001 2002 காலகட்டத்தில் அவர் மறைந்த பிறகு அந்த குடும்பம் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக பல நேரங்களில் அவங்க பிரச்சனைகளுக்கு வந்து அடுத்தவங்க மத்தியஸ்தம் பண்ணுற ஒரு நிலைமையாக இருக்குது. Rajinikanth நிறையா நேரங்கள்லாம் பண்ணியிருக்காரு சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் பிரச்சனையில். இந்த சொத்து குவிப்பு வழக்குலையும் அந்த சொத்து பங்கு வழக்கில், பாகப்பிரிவினை வழக்குலையும் வந்து முதலமைச்சர் mk stalin கிட்ட கொண்டு போனாங்க பிரபுவும் ராம்குமாரும். 2022 அக்டோபர் 1ஆம் தேதி சிவாஜியுடைய 95வது பிறந்தநாள். அதில் வந்து சிவாஜி மணிமண்டபத்தில் முதலமைச்சர் மரியாதை செலுத்திட்டு அதுக்கு பிறகு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதுக்கு பிறகு தான் அந்த சாந்தி தேட்டருடைய கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அதுக்கு பிறகும் வந்து இவங்க தரப்பு வந்து போய் அவங்கள பார்த்தாங்க. பார்த்த பிறகும் வந்து பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு இது பண்ணுச்சு. சிவாஜி குடும்பத்துக்கிட்ட முதலமைச்சர் நெருக்கமாக இருந்தாங்க. கலைஞர் குடும்பமும் சிவாஜி குடும்பமும் நெருக்கம் அப்படின்னால முதலமைச்சர் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க அதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படிங்கும்போது அது அவங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு டீசெண்டாக முதலமைச்சர் ஒதுங்கிட்டார். ஸோ இப்போ வந்து அது சட்ட சிக்கலில் வந்து நிற்கிது. ஒருவேளை அன்னைக்கு அதை சால்வ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த சுச்சுவேஷன் வந்திருக்காது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ராம்குமாருக்கு இன்னொரு குடும்பமும் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்காங்க. ஸ்ரீபிரியாவுடைய அக்கா வந்து இருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்தில் ஒரு வாரிசு இருக்கார், சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு, சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ஒரு படம் நடித்தார். அவர் பிக் பாஸ்லேயும் கலந்துக்கிட்டார்னு நினைக்கிறேன். If I'm not Bigg Boss, அந்த சுஜா வாரணி, நடிகை சுஜா வாரணியை கல்யாணம் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ஃபேமிலியும் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கும் இதில் மேபி அவங்க ஒரு டிஸ்பியூட் கேஸ் போட்டாங்க. அவங்க இன்ன வரைக்கும் போடலை, ரீசெண்டாக அவங்க வந்து ஒதுங்கிட்டாங்க. இன்கேஸ் அவங்க நாளைக்கு லீகலாக கிளைம் பண்ணுறாங்கன்னா அதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இப்போ ராம்குமார் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த சிக்கல் வந்து இப்போ நாளைக்கு அடுத்து மார்ச் 5ஆம் தேதி துஷ்யந்த் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இல்லை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன, அந்த கடன் கொடுத்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ன சொல்ல போகிறாங்க, நடுவில் வந்து அந்த கேஸை சேர்த்து இதில் இன்க்ளூட் பண்ணுறாங்களா, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பொறுத்து தான் வந்து நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியும்.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து நம்ம Rajinikanth அவங்க மாதிரி நிறைய பேர் உதவி செய்யற நிலைமை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. கமல்ஹாசன் அவர்களை தன்னோட வாரிசாவே சிவாஜி அவர்கள் வந்து சொல்லி வெளிப்படுத்தியிருப்பாரு. இந்த பிரச்சனையில கமல் அவர்கள் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தன்னுடைய கலை உலக வாரிசாக கமலஹாசன் தான் வந்து நடிகர் திலகம் sivaji ganesan சொல்லியிருந்தார். ஸோ கமலஹாசன் இதில் தலையிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, தலையிட்டாலும் கேட்குற இடத்துல மக்கள்கள் இருக்கணும்ல. சொத்துல பங்கு இருக்குது அப்படிங்கும்போது அவங்க கொடுக்கறதுக்கான முகாந்திரம் இருக்குது. லீகலாக அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கும்போது அவங்க ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இவங்க கொடுப்பதற்கு தயாராக இருக்கணும். ஸோ சிவாஜி இறந்து 20 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஆண்டு அனுபவிச்சிங்க, சரி ஓகே, இதுக்கப்புறமா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இவங்களாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். ரெண்டு தரப்பு வராத பட்சத்தில் Rajinikanth பேசினார், முதலமைச்சர் பேசிட்டாரு, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமான அவர் பேசியும் வரல அப்படிங்கும்போது இப்போ கமல்ஹாசன் பேசினா மட்டும் வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொஷின் இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த குடும்பத்தினர் தான் பேசணும். ஸோ இந்த வழக்கில் சொத்து பிரச்சனை இருக்குல்ல, சொத்து பிரிவினை, பாகப்பிரிவினை வழக்கு அது தனியாக போகும். இந்த கேஸில் வந்து அதெல்லாம் உள்ளே வந்தால் அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு.
இன்னொரு பக்கம் வந்து 2019 ஜெகஜால கில்லாடி அந்த படத்தை பத்தி போஸ்டர், ட்ரைலர்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனைகள்னால அந்த படத்துடைய நிலைமை என்னவா இருக்கு?
இல்லை, அந்த படம் எடுத்து முடிக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா விஷ்ணு விஷாலும் எங்கேயும் அந்த படத்தை கிளைம் பண்ண மாதிரி தெரியல. நிவேதா பெத்துராஜும் வந்து தமிழ் சினிமாவில் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஆந்திரா பக்கம் போனாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் அவங்கள்ட்ட படம் இருக்கா அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ அவங்க இந்த படம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, எழில் எங்கே இருக்கார், இதை எடுத்து முடித்தாங்களா முடிக்கலையா, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதையே எடுத்து பண்ணாங்கன்னா கூட திருப்பி இப்போ அந்த படத்தோடைய தயாரிப்பு செலவுகள் இருக்கும். இப்போ 2019 ஒரு செலவு இருந்துச்சு. கொரோனாவுக்கு பிறகான காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிருக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரியான படங்கள் அந்த செலவுகள் இருக்குல்ல, அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த படத்தை முடிக்கிறாங்கன்னா அந்த காஸ்ட்டையும் யார் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. படத்தை முடிக்கிறதுக்கான செலவுகள் இன்னும் பெண்டிங் இருக்குது அப்படின்னா இப்போ 2019 விஷ்ணு விஷாலுடைய சேலரி என்னவாக இருந்துச்சு, கால்ஷீட்டோட ரேட் என்னவாக இருந்துச்சு, இன்றைக்கி என்ன ரேட்டில் இருக்குது, நிவேதா பெத்ரோஜோடைய கால்ஷீட் என்னவாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்பொழுது அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் பார்க்குறப்போ பல முதலமைச்சர்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள்லாம் வந்துட்டு போன வீடு தான் வந்து சிவாஜி அவர்களுடைய இல்லம். ஸோ இப்போ அந்த வீட்டுக்கே வந்து ஒரு ப்ரொடியூசர் தரப்புல வந்து சில பிரச்சனைகள் அப்படிங்கும்போது இந்த புதுசாலாம் படம் எடுக்கிறாங்கல்ல, அங்கே கடன் வாங்கி இங்கே கடன் வாங்கி, ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஓகேவா, நீங்கள் எவ்வளோ கோடிகள் போட்டு எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் அவங்க வந்து கேஷாக இந்த சென்ஸ் வந்து லிக்விடாக வந்து கையில் கேஷாவோ கையில் வச்சுருக்க முடியாது. அஃப்கோர்ஸ் சில கோடிகளுக்கு மேலே வச்சுருக்க முடியாதுங்கிற கவர்மெண்ட் சட்டம். அது போக வந்து அக்கௌண்ட்லேயுமே சரி அவங்கக்கிட்ட கேஷ் இருக்காது, எல்லாமே ரொட்டேஷனில் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. போனி கபூர் வந்து தமிழில் படம் எடுத்தார், வலிமை எடுத்தார், துணிவு எடுத்தார். அவரு கூட வந்து மதுரையில் இருக்க ப்ரொடியூசர்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட தான் வந்து கடன் வாங்கினார். அப்படிங்கும்போது இங்கே யாருமே கேஷை வச்சுக்கிட்டு படம் பண்ணுறது இல்லை. ஸோ அவங்க வந்து கடனுக்கு தான் வாங்குறாங்க. அதனால தான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல முடியும், ஒவ்வொரு நாளுமே காசு. ஒரு நாளைக்கு வந்து ஒரு யூனிட் அசம்பிள் ஆயிருச்சு, அன்றைக்கி அவங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்க இல்லை, இப்போ ஒரு லொக்கேஷனில் ஒரு ஷூட் எடுக்கணும், அன்றைக்கி ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஷூட் எடுக்க முடியல, மழை பெஞ்சிச்சு, இல்லை வேறு ஏதோ கிளைமேட், அவங்க வேறு எதிர்பார்த்த கிளைமேட் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனைனால ஷூட் எடுக்க முடியல அப்படின்னா கூட அன்றைக்கி அந்த யூனிட் அசம்பிள் ஆகிட்டாலே 10 லட்ச ரூபா செலவு, அசம்பிள் ஆனால் மட்டுமே யூனிட்டுக்கே. அப்படிங்கும்போது அதுக்கு பிறகு எல்லா செலவுகளும் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ போக போக இவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா இத்தனை கோடிகள் போட்டு திருப்பி நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அஃப்கோர்ஸ் படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஓடிடி ஆடியோ ரைட்ஸ் அதெல்லாம் வச்சு எடுத்துறாங்கன்னா கூட நீங்கள் பெரிய பட்ஜெட் போடும் பொழுது அதுக்கான பயமும் இருக்கும். இன்னொன்று, கடன் வாங்கும்போது பார்த்து கடன் வாங்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. யார் நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா யார்கிட்ட கடன் வாங்குறீங்க, அந்த நபர்கள் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி டைம் கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் யாரை நம்பி அந்த கடனுக்கான பணத்தை போடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு சில ஹீரோஸ் வந்து ஆரம்பத்தில் எனக்கு காசு வேணாம், நீங்கள் ரிலீஸுக்கு முதல் நாள் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற ஹீரோஸ் இருக்காங்க. பல படங்களில் வந்து விஜய் அஜித்லாம் வந்து நெருக்கடி கொடுக்காம காசை விட்டு கொடுத்த கதையெல்லாம் இருக்குது. ஆர்யா விட்டு கொடுத்த வரலாறு அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லுவாங்க. சிவகார்த்திகேயன் வந்து அயலான் படம் இருக்குல்ல, அந்த ஏலியன் படம், அதுக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாத இருக்கும்போது அவரு வந்து அந்த சுமையை தூக்கிக்கிட்டு அவரு வந்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ணி பண்ண இந்த மாதிரி ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க. ஒரு சில ஹீரோஸ் அதெல்லாம் இல்லை, எனக்கு நீ காசு கொடுத்தாதான் பணம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து அரவிந்த் சாமிலாம் ரொம்ப கராராக இருப்பார். அவருடைய காசு, அவரோட பெண்டிங் பேமெண்ட்டை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக சதுரங்க வேட்டை 2வை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக பெண்டிங்லேயே வச்சிருக்காரு, டப்பிங் கூட பண்ணாமல் வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. மனோபாலா இன்னைக்கு இறந்தே சில வருடங்கள் ஆகுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. அப்படிங்கும்போது இட்ஸ் என்ன சொல்ல முடியும், ஒருத்தர் காசு போடுறாங்க அப்படின்னா அந்த காசை வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டாக்டிக்ஸும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்கன்னா தைரியமாக அவங்க கடன் வாங்கி படம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா சிக்கல் தான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
சிவாஜி அவங்களுடைய வீடை பத்தி அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.